ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குடமிளகா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்ன தேவையான பொருள் எடுத்துக்கலாம். குடமிளகா ஒன்று, பெரிய வெங்காயம் சின்னது 2 எடுத்துக்கினேன். அப்புறம் மசாலாலாம் கறிப்பட்டை, இலை, பெருஞ்சீரகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒன்று ஒன்று. மல்லாட்டை 50 கிராம் மல்லாட்டை பயிர் எடுத்துக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. மிளகா போட்டுக்கோங்க. அது எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கிட்ட உடனே எடுத்துக்கணும். இன்னும் வதங்கணும். இது வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு வந்தோடனே எடுத்துடுங்க. அதே எண்ணெயிலே அந்த மசாலா கறிப்பட்டை எல்லாம் போட்டுக்கோங்க. நம்ம மல்லாட்டை வச்சிருந்தோம்ல அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு, 3 காஞ்ச மிளகாய். இது வந்து வதக்கி வந்து அரைச்சிடணும். இது அரைக்கிறதுக்கு தேவையானது. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பத்தெல்லாம் மறுபடியும் நம்ம போட்டுக்கோங்க. அதுதாங்க, இது வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு வேண்டியதான். இது ஆறிடுங்க. ஆறின உடனே மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சிட வேண்டியதான். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க, அப்போ தான் அரைக்க முடியும். அந்த வானல்ல இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டுக்கோங்க. இது பொரிஞ்ச ஒரு மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அரைச்சி வந்த விழுதையும் இதில் போட்டு வதக்கலாம். உப்பு இல்லைன்னா மறுபடியும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் மறுபடியும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறுபடியும் உப்பு போட்டுக்கோங்க. வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. குடமிளகா வதக்கி வச்சிருந்தால அதை இதில் போட்டுக்கோங்க. புதினா தழை கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது வாசனையாக இருக்கும் போட்டால். இவ்வளோதாங்க. எண்ணெய் சுருண்டு வருது பாருங்க. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இட்லிக்கு குடமிளகா சட்னி மசாலா ரெடி ஆகி இட்லிக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசைக்கு, சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிடலாம். நான் அப்படியே சைடில் தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க.